நவம்பர் மாதம் திருப்பதி போற பிளானா? தரிசன டிக்கெட் எப்போது? முழு விவரம் இதோ. உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். தினசரி வரும் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை தேவஸ்தானம் எடுத்து வருகிறது. இலவச தரிசனம், 300 ரூபாய் சிறப்பு தரிசனம் என பல வழிகளில் பக்தர்கள் ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். அப்படி 300 ரூபாய் சிறப்பு தரிசனத்திற்கான டிக்கெட்டை 3 மாதங்களுக்கு முன்பே புக் செய்து ஆன்லைனில் பெற வேண்டும். அந்த வகையில் நவம்பர் மாதம் திருப்பதி தரிசன டிக்கெட் குறித்த விவரத்தை தேவஸ்தானம் வெளியிட்டுள்ளது. நவம்பர் மாதத்திற்கான ஸ்ரீவாரி அர்ஜித் சேவா டிக்கெட்டுகளின் ஒதுக்கீட்டை ஆகஸ்ட் 18ஆம் தேதி காலை 10 மணிக்கு டிடிடி ஆன்லைனில் வெளியிடும். இந்த சேவா டிக்கெட்டுகளின் மின்னணு டிப்க்கு ஆகஸ்ட் 20ஆம் தேதி காலை 10 மணிக்குள் ஆன்லைன் பதிவு தேவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. https://ttvstsanams.gov.in என்ற இணையதளம் மூலம் ஸ்ரீவாரி அர்ஜித் சேவா மற்றும் தரிசன டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய டிடிடி வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த டிக்கெட்டுகளை வாங்கியவர்கள் ஆகஸ்ட் 20 முதல் 22ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்குள் பணம் செலுத்த வேண்டும். இது லக்கி டிப்பில் டிக்கெட்டுகளை கிடைக்கும். 121ஆம் தேதி அர்ஜித சேவா டிக்கெட்டுகள் வெளியீடு. கல்யாணோத்சவா, ஊஞ்சல் சேவா, அர்ஜித பிரம்மோத்சவா, சஹஸ்ரதீபலங்கார சேவைக்கான டிக்கெட்டுகளை ஆகஸ்ட் 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு டிடிடி ஆன்லைனில் வெளியிடும். 23ஆம் தேதி அங்கபிரச்சனா டோக்கன் ஆகஸ்ட் 23ஆம் தேதி காலை 10 மணிக்கு டிடிடி அங்கபிரச்சனா டோக்கன்களின் ஒதுக்கீட்டை ஆன்லைனில் வெளியிடும். ஸ்ரீவாணி டிக்கெட் ஆன்லைன் ஒதுக்கீடு. ஸ்ரீவாணி டிரஸ்ட் டிக்கெட் ஆன்லைன் ஒதுக்கீட்டை ஆகஸ்ட் 23ஆம் தேதி காலை 11 மணிக்கு டிடிடி வெளியிடும். முதியோர் திவ்யாங்குலா தரிசன ஒதுக்கீடு. முதியோர், திவ்யாங்குலா மற்றும் நாள்பட்ட உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான தரிசன டிக்கெட் டோக்கன்களை டிடிடி ஆகஸ்ட் 23ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு ஆன்லைனில் வெளியிடும். தனி நுழைவு தரிசன டிக்கெட் ஒதுக்கீடு 25ஆம் தேதி வெளியிடப்பட்டது. தனி நுழைவு தரிசன டிக்கெட் ஒதுக்கீட்டை ஆகஸ்ட் 25ஆம் தேதி காலை 10 மணிக்கு ஆன்லைனில் டிடிடி வெளியிடும். அறை முன்பதிவு வெளியீடு. திருமலை திருப்பதி ஒதுக்கீடு டிக்கெட்டுகள் ஆகஸ்ட் 25ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படும்.